கேப்டன் எங்க உயிர் மூச்சு.
அதில் வந்து டான்ஸ் கூட ஆடினேன் நான், ஆட்டமானு அந்த பாட்டு பா ஆடினேன்.
அவருடைய படம்னா வல்லரசு, வாஞ்சிநாதன், இந்த மாதிரி சொக்கத்தங்கம், இந்த மாதிரி படம் எல்லாம் பார்க்கும்போது ஒரு டச்சிங்காக இருக்கும். பார்க்கும்போது ரொம்ப அதை அப்படியே பார்த்து பார்த்து அவருடைய பெருமை புகழெல்லாம் அப்போ தான் தெரிய வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா அவர் இறந்தது ரொம்ப கஷ்டமாகி போச்சு. இறந்தப்ப வர முடியல, நேராக வந்து பார்க்க முடியலன்றதுனால வீட்டிலேருந்தே உட்காந்து அவரை எத்தனை அந்த அடக்கம் பண்ணதெல்லாம் ரொம்ப பார்த்து ரொம்ப மன உடச்சு அழுதுட்டோம் நாங்கள். கேப்டனை ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. அவர் அவங்க எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரங்க, எங்கள் பிரதருங்க எல்லாம் அவரோட ரசிகர்.
எப்பயில இருந்து அவரோட ரசிகை நீங்க?
அப்பத்துலேருந்து அவர் பார்த்து பார்த்து சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் பிடிக்கும். அதுக்கப்புறம் அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அவருடைய படம்னா வல்லரசு, வாஞ்சிநாதன், இந்த மாதிரி சொக்கத்தங்கம், இந்த மாதிரி படம் எல்லாம் பார்க்கும்போது ஒரு டச்சிங்காக இருக்கும். பார்க்கும்போது ரொம்ப அதை அப்படியே பார்த்து பார்த்து அவருடைய பெருமை புகழெல்லாம் அப்போ தான் தெரிய வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா அவர் இறந்தது ரொம்ப கஷ்டமாகி போச்சு. இறந்தப்ப வர முடியல, நேராக வந்து பார்க்க முடியலன்றதுனால வீட்டிலேருந்தே உட்காந்து அவரை எத்தனை அந்த அடக்கம் பண்ணதெல்லாம் ரொம்ப பார்த்து ரொம்ப மன உடச்சு அழுதுட்டோம் நாங்கள்.
இந்த நினைவிடத்துக்கு இப்பதான் முதல் முறை வந்திருக்கீங்களா?
இல்லை தானே, நான் நிறைய டைம் வந்துட்டேன். எனக்கு உடம்பு முடியல. அவர் இறந்தப்ப வந்து பார்க்க முடியல. வரணும்னு ரொம்ப ஆசை. காலைல ஆன் பண்ண டீ அவர் எத்தனை வந்து அடக்கம் பண்ண வரைக்கும் போன டீ ஒன்று அப்படியே அழுது சாப்பிட கூட முடியல. சாப்பிட கூட நான் வீட்டில் கூட சமைக்கல, அந்த அளவுக்கு அழுதுன்னு இருந்தேன். அவர் எடுத்து அடக்கம் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் கழிச்சு காலு கொஞ்சம் அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு முறை இங்கே தான் நான் அவரை தான் வந்து பார்த்ததே. அதுக்கப்புறம் தான் அடுத்த இடத்துக்கு போனதே நான் இங்கே வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் போன மாதம் கூட இதை வந்து போனேன் நான். போன மாதம் வந்து போனேன். மாதத்தில் ரெண்டு முறை வந்து வந்து நான் பார்த்துன்னு தான் போகிறேன் அவர். நான் அவருக்கு இடத்துக்கு வந்தாவே ஒரு நம்மளுக்கும் எல்லாருக்கும் ஒரு சேவை செய்யணும். சாப்பாடு விஷயம் சாப்பாடு விஷயத்தில் வந்து எல்லாருக்கும் நம்மளுக்கு இல்லைன்னா கூட எல்லாருக்கும் போட்டு நம்ம அதை பார்த்துக்க பசி அடங்கணும் அப்படின்ற ஒரு நல்ல குணம் எங்களுக்கு வர ஆரம்பிச்சு.
வந்து கேட்பா பிதாப்புல சூப்பர் நடிப்பு. அதில் வந்து டான்ஸ் கூட ஆடினேன் நான், ஆட்டமானு அந்த பாட்டு பா ஆடினேன். வந்துட்டு எங்கள் அண்ணன் வந்து செத்துமே எங்களுக்கு மனசுக்கு எங்களுக்கு வந்து எங்கள் நானும் ஷூட்டிங் லைன்ல இருந்தேன். சங்கத்தில் வந்துட்டு ஜூனியர் சங்கத்தில் வந்து வந்து ஆளுக்கு ஐநூறுபா ஐநூறுபா கொடுத்துக்கிட்டு புடவை எல்லாம் அரிசி பத்து கிலோ அரிசி எல்லாமே கொடுப்பாரு எங்கள் அண்ணன். என்ன அவங்க அவங்க சார் கூட நாங்கள் காத்தால வந்துட்டு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்தோம். அங்கேருந்து ஊருக்கெல்லாம் வந்தேன். நான் என் கால் இப்போ தான் இதாச்சு. நான் உயிரோட பார்த்தேன், எனக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணிப்பாரு எங்கள் அண்ணன். நான் எனக்கு ரெண்டு பசங்க, என் பசங்க நான் யாரும் நம்பலை. நான் அப்போ குழந்தைங்களை என் புருஷனை விட்டு நான் ஷூட்டிங் லைனில் வந்து இருந்தேன். வந்து படத்தில் நடிக்கிறதுக்கே வந்துட்டேன். எல்லா படம் நடிச்சேன் நான். என்ன அவர் படத்தை சகதேவன் படத்தை கூட நடித்தேன். வந்துட்டு ஏம்மா உஷாமான்வாங்க எல்லாமே. அந்த அந்த இதுதான் எனக்கு அன்பு அவருக்கு.
அவர் செத்துமே எனக்கு ஓட வந்த நான் வந்து அவங்க ஒய்ஃபு கூட நல்ல குணம், அவங்க பசங்களும் நல்ல குணம். வந்துட்டு நல்லா எவ்வளோ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்காங்க எங்கள் சங்கத்தில்.
கேப்டன் எங்க உயிர் மூச்சு. அவர் மறைந்தாலும் எங்களுக்குள்ள வாழ்ந்து நிற்கிறாரு இன்ன வரையிலும். நாங்கள் நூற்றி அறுபத்தொன்னாவது வட்டத்துலேருந்து வரோம். எங்களை மிஞ்சின ஆளு யாருமே கிடையாது நூற்றி அறுபத்தொன்னாவது வட்டத்தில். கேப்டன் மன்றம் இளைஞரணி செயலாளர் நான், ஓகேங்களா? அதே மாதிரி அந்நியார் இருக்கிற வரைக்கும் இந்த கட்சி உடையாது ஐயா. அந்நியாரால முடியாத சாதகமே கிடையாது. அந்நியாரு அந்நியாருன்னு எல்லாம் சொல்றாங்க, ஆனா அந்நியாரால முடியாத ஒரு கட்சியே கிடையாது தேமுதிக. உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது எல்லாம் தூண்டுதலா யார் வந்து பண்ணாலும் நீங்க போவாதீங்க, நம்மளை ஒடிக்கணும்னு பார்ப்பாங்க, நீங்க முயற்சி எடுக்காதீங்க, ஆண்டவன் ஒருத்தன் இருக்கிறான் பார்த்துக்குவான்.
நாங்கள் எங்கள் கேப்டன் சொன்ன மாதிரி டெய்லியும் பத்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு டெய்லியும் ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம்.
வெற்றி அவருக்கு தான், வெற்றி அவருக்கு தான், வேற யாரும். பாத்தீங்களா கூட்டத்தை வண்டிய விஜய் பிரபாகரன் தான் அர்த்தம் வந்து. ஓகேவா ஐயா? விஜய் அண்ணாவை கூட்டிட்டு வந்து சினி பில்டர்ல விட்டது இவர் தான். செந்தூர பாண்டி படத்துல தம்பியா நடிப்பாரு. ஆனா இன்னைக்கு அவர் எதுக்கு அரசியல் பண்றாருன்னா விஜய் பிரபாகரன் விடவே மாட்டார். ஆனா அண்ணன் அண்ணன் தான் பேசுவாங்க ரெண்டு பேருமே.
கேப்டன் எப்பயில இருந்து உங்களுக்கு கேப்டன் பிடிக்க ஆரம்பிச்சு?
நான் வந்து பன்னெண்டு வயசுல சாட்சி படம் முத முத பார்த்தேன். அப்பையிலேருந்து வந்து நான் அவருடைய ஃபேன். ஆமாம், தீவிர தொண்டனும் கூட. இப்போ ஆனால் கேப்டன் சாமியை பார்க்கறதுக்கு முதல் வருஷம்ன்றதுனால அப்போ வந்திருக்கோம். அங்கேருந்து
இப்பதான் முதல் வாட்டி சென்னைக்கு வரீங்களா? இங்க இவருடைய இல்ல நினைவிடத்துக்கு
இல்லை, நான் சென்னைக்கு வந்து ஏற்கனவே வந்திருக்கேன். நினைவிடத்துக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கேன். ஆமாம், என்னால் வர முடியாத சூழ்நிலை, அதனால் இப்போ தான் நான் வந்திருக்கேன்.
இதான் முதல் தடவை.
கண்டிப்பாக.
இப்போ அவரு இல்லாம ஒரு வருடம் ஆயிருக்கு.
ஆமாம். ம்
உங்களுடைய சார்புல இப்போ ஏதாவது பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்களா?
ஆ
அவர் சொன்ன விஷயத்த ஏதாவது நீங்க தொடங்கி இருக்கீங்களா?
இப்போதைக்கு என்னால் எதுவும் என்றது செய்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. நான் கஷ்டப்படுறேன். கொஞ்சம் வளர்ந்து வரும்போது கண்டிப்பாக அவரை மாதிரியே வந்து நானும் கண்டிப்பாக செய்வேன். அது வந்து உறுதி. ஆமாம், கேப்டன் வந்து சாமி வந்து நம்மளுடைய சொல்லி கொடுத்த மாதிரி அதே மாதிரி கண்டிப்பாக நான் கண்டிப்பாக செய்வேன்.
இப்போ அவரோட பையன் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, அவருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக விஜய் பிரபாகர் வந்து அதாவது வந்து அவரும் வந்து அவரை மாதிரி தான். ஆமாம் ஆமாம், அவர் தான். ஆமாம், அவர் வழியில் வந்தவர் எப்பயுமே எப்பயுமே தப்பாக இருக்காது. ஆமாம், அது வந்து உறுதி. கண்டிப்பான முறையில் அது உறுதி. ஆமாம், எப்போ வந்து அவரை வந்து நாங்கள் ஆதரிக்கிறோம் கண்டிப்பாக. ஆமாம், அன்னியார், கேப்டன், அதே மாதிரி பிரபா விஜய் பிரபாகர் சார் எல்லாத்தையும் வந்து நாங்கள் கண்டிப்பாக ஆதரிக்கிறோம்.
நன்றி.
நம்ம முதல் தடவை வந்திருக்கோம் நாங்க.
இதுதான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறோம்.
எந்த பகுதி, சென்னையா இல்ல எந்த ஊர்ல இருந்து?
வட சென்னை தான், வட சென்னையில இருக்கோம்.
சென்னை சென்னை சென்னையில இருந்து வந்திருக்கிறோம் நாங்க.
ஓ, டிவிகேல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
இப்போ வந்து கேப்டன் அவங்க அறிமுகப்படுத்தி த தளபதி அவர்கள் வந்து சினிமாக்கு வந்தாங்க, எல்லாருக்குமே தெரியும். இப்போ டிவிகேவும் அரசியல் பண்றாங்க, இவங்களுடைய அரசியல் அரசியலும் இருக்கு. இப்போ நீங்க யா- உங்களுடைய சப்போர்ட் இருந்து டிவிகேல இருந்தாலும் அஹ், இவருடைய வருகையை எப்படி பாக்குறீங்க? கேப்டனோட மகனோட வருகையை எப்படி பாக்குறீங்க?
ரெண்டுமே சந்தோஷமா ஏத்துக்கிறோம்.
எனக்கு சந்தோஷமா தான் இருக்குது. ஏன்னா அண்ணனோட பையனாச்சே, ஆதரிக்காம இருப்போமா? கண்டிப்பா ஆதரவு உண்டு.
அவருக்கா சப்போர்ட் பண்ணுவோம் நாங்க.
கண்டிப்பா லேடிஸ் சப்போர்ட் அவங்களுக்கு இருக்குது எப்பயுமே.
அவருக்கு இருக்கு.
அண்ணனை தான் விட்டுட்டாங்க இவங்க, அதான் அவர் பிள்ளைய விட மாட்டாங்க கண்டிப்பா. அதனால கண்டிப்பா வந்து அவர் நல்லா வருவார் எனக்கு தோணுது.
கண்டிப்பா இது வந்து
இ- இவங்க ரெண்டு பேரோட கூட்டணி இருக்கும்னு நீங்க விரும்புறீங்களா? இல்ல இவங்களோட கூட்டணி
கண்டிப்பா இருக்கும், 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 கண்டிப்பா இருக்கும். அண்ணனுக்கு அது ஒரு தளபதிக்கு ஒரு இது இருக்கு. அது அத வந்து அவர் ஒன்னா சேர்ப்பார் கண்டிப்பா.
நிச்சயமா. இப்போ இவருடைய இறப்பு ஆகி ஒ- ஒரு வருடம் ஆகுது. நீங்க வி- விஜய் த- கேப்டனோட ரசிகைகளா அவர் சொன்ன விஷயத்தை ஏதாவது தொடர்ச்சியா பண்றது உண்டா?
இல்ல, அவர் சின்ன வயசுல இருந்து எங்களுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். கேப்டன் படம்னா ரொம்ப விரும்பி பார்ப்போம் நாங்க. அவர் பாட்டெல்லாம் எல்லா இதுலயும் பார்ப்போம் நாங்க கண்டிப்பா.
ஆமா, அவர் சாப்பாடு போடுறாருலம்மா. யாரும் வீட்டுக்கு வந்தவங்க அவரை பார்க்க வந்தவங்க பட்னியா இன்ன வரைக்கும் அனுப்புனதே கிடையாது. உண்மையிலேயே அந்த விஷயம் ரொம்ப பெரிய விஷயம். அந்த மாதிரி யாருமே இன்னி வரைக்கும் பண்ணதே கிடையாது.
பெரிய விஷயம் அது.
யாராலும் பண்ணவும் முடியாது. அவரை மாதிரி யாராலையும் வரவும் முடியாது.
அவர் வழியில நாங்க பண்றோம்.
ஆமா, அவர் வழியில நாங்க.
எங்களால முடிஞ்சதை நாங்க பண்றோம்.
கண்டிப்பா.
கண்டிப்பா எங்களால முடிஞ்சு நாங்க பண்றோம்.